அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, Anandha Oli Foundation YouTube சேனலில் தொடர்ந்து பல ஆன்மீக வழிகாட்டுதல் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. குறிப்பாக புரட்டாசி மாதத்தில் நாம் என்னென்ன விசேஷமாக செய்ய வேண்டும் என்பதை வழிகாட்டி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் purattasimadham இரண்டாம் ஞாயிற்றுக்கிழமை உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்க எந்த ஆலயத்திற்கு சென்று தரிசனம் செய்ய வேண்டும், அப்படி போக முடியாதவங்க என்ன செய்யணும் என்பதை இந்த ஆடியோவில் உங்களுக்காக சொல்லுகின்றேன். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஆண்டு நவராத்திரிக்கு நாம் ஒவ்வொரு நாளும் மிக சிறப்பாக திருவிளக்கு பூஜை செய்ய போகின்றோம். இந்த திருவிளக்கு பூஜை எவ்வாறு செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் செய்ய வேண்டும், என்ன மந்திரம் சொல்ல வேண்டும், இதனுடைய பலன்கள் என்ன என்பதை ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து சொல்லித்தரப்போகின்றேன். இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் சொர்ணாம்பிகை அம்மனின் மகாயாகத்தில் வைத்து உயிரூட்டப்பட்ட வைஜெயந்தி மாலை ஒன்று அன்பு பிரசாதமாக வழங்கப்படும். இந்த குழுவில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய கட்டண விவரங்கள் தருகின்றேன். இருபத்தி ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி பதிமூணு ஞாயிற்றுக்கிழமை. purattasimadham என்றாலே பெருமாளுக்கு உகந்த மாதம், நீங்கள் அத்துணை பேரும் அறிந்த விஷயம்தான். ஞாயிற்றுக்கிழமை என்பது விநாயகருக்கு உகந்தது, அதுவும் நீங்கள் அறிந்ததுதான். இந்த புரட்டாசி மாத ஞாயிற்றுக்கிழமையில் எந்த ஆலயம் சென்றால் கூடுதல் நன்மை? நான் சொல்லும் வார்த்தையை நீங்கள் சரியாக கவனிக்கணும். கூடுதல் நன்மை அப்படின்னு சொல்கிறேன். பொதுவாக எல்லா நாட்களும் எல்லா ஆலயத்துக்கும் போகலாங்க. ஒரு குறிப்பிட்ட நாட்களில் ஒரு குறிப்பிட்ட ஆலயத்துக்கு போகும்போது கூடுதல் நன்மை நம்ம குடும்பத்துக்கு கிடைக்கும். அந்த வகையில் புரட்டாசி இரண்டாம் ஞாயிற்றுக்கிழமை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று நீங்கள் தரிசனம் செய்தால் உங்கள் குடும்பத்தில் உள்ள தோஷங்கள், கஷ்டங்கள், காரியத்தடைகள் அத்துணையும் நீங்கும் என்பது முன்னோர் வாக்கு. புரட்டாசி ஞாயிற்றுக்கிழமை ஆஞ்சநேயருக்கு மிக மிக விசேஷமானது. நேரம் கிடைக்கும் பொழுது ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க. அவ்வாறு போகும்போது வெறும் கையோட போகாமல் வாசனை பூக்கள் ஏதாவது வாங்கிட்டு போங்க. அல்லது சுவாமிக்கு ஏதாவது நெய்வேத்தியங்கள் எடுத்துகிட்டு போய் சுவாமிக்கு வைத்து அங்கே இருக்கவங்களுக்கு பிரசாதமாக கொடுங்க. அல்லது அங்கே இருக்கக்கூடிய விளக்குக்கு எண்ணெய் ஊற்றுவதற்கு எண்ணெய் மட்டுமாவது வாங்கி அந்த கோவிலுக்கு தானம் கொடுங்க. புரட்டாசி இரண்டாம் ஞாயிற்றுக்கிழமை அவ்வளவு நன்மைகள் நடக்கும். சுவாமி எங்களால் கோவிலுக்கு போக முடியாது, நாங்கள் என்ன செய்யலாம்? உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு வெண்ணெய் நெய்வேத்தியமாக வையுங்கள். வெண்ணெயை நெய்வேத்தியமாக வைத்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் கூடுதல் நன்மை குடும்பத்திற்கு கிடைக்கும். ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போக முடிஞ்சவங்க ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போய் தரிசனம் பாருங்க, நல்லது. ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டில் சுவாமிக்கு முன்பாக வெண்ணெயை நெய்வேத்தியமாக வைத்து நெய் தீபம் ஏற்றி மனமுருகி ஆஞ்சநேயரை பிரார்த்தனை பண்ணிங்கன்னா குடும்பத்திற்கு நல்லது. இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, மகாலய அமாவாசை இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நமது அன்னசேவா குழுவின் சார்பாக ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட ஆதரவற்ற முதியோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் உணவு தானம் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கின்றோம். உங்கள் முன்னோர்களின் சார்பாக இந்த புனிதமான சேவைக்கு உதவிட முன்வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். டிஸ்பிளேல எங்களது Google Pay, PhonePe number தரப்பட்டுள்ளது. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் Google Pay, PhonePe number தந்திருக்கேன். மனம் இருந்தால் உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.